ஆண்டிமுத்து ராஜாவே கண்டிக்கிறோம், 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 ராஜாவே கண்டிக்கிறோம்.
சுதந்திர போராட்ட வீரர் வ உ சிதம்பரம் குறித்து அவதூறாக பேசிய ராசா எம்பி மீது முதல்வர் ஸ்டாலின் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தி பல்வேறு போராட்டங்கள் நடக்கிறது. இதன் ஒரு பகுதியாக திருப்பூர் கலெக்டர் அலுவலகம் முன்பு வெள்ளாளர் முன்னேற்றக் கழகம் சார்பாக கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ராசா உருவப்படத்தை செருப்பால் அடித்தும் கிழித்தும் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர்.
கப்பலோட்டிய தமிழர் செக்கிழுத்த செம்மல் வ உ சி அவர்களை ஒரு பொது மேடையில் இழிவாக பேசிய காரணத்தால் அவரை கண்டித்து இன்று தமிழ்நாடு முழுவதும் வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இதுபோன்ற நாவடக்கம் இல்லாத பேசும் ராசாவை திமுக தலைமையகம் வன்மையாக கண்டிக்கணும். வருகின்ற பார்லிமெண்ட் தேர்தலில் ஆண்டிமுத்து ராஜா எங்கே நின்றாலும் அங்கே வெள்ளாளர் முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அவருக்கு எதிராக வேலை செய்து தோல்வி அடைய செய்வோம். அவர் பொதுவெளியில் பகிரங்க மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று ஒட்டுமொத்த வெள்ளாளர்கள் சார்பாகவும் தமிழ்நாட்டு மக்களின் சார்பாகவும் தமிழக அரசை கேட்டுக்கொள்கிறோம். இது போன்ற அநாகரிக பேச்சை ஆ ராசா இதோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும்.